Hello friends, welcome to Shobi's Home. இன்றைக்கி 5 கிலோ chicken biryani சமையல்காரர் செஞ்சதை எப்படி செஞ்சாருன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நாங்கள் ஆல்ரெடி பூண்டு எல்லாம் உரிச்சு வச்சுருக்கோம். 200 கிராம் இஞ்சி, 50 கிராம் முந்திரி, 20 கிராம் கசகசா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதோட ஆல்ரெடி பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம். இது வந்து 200 கிராம் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இதோட சின்ன வெங்காயம் வந்து 100 கிராம் அளவுக்கு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, இதோட ஒரு 5 கிராம் அளவுக்கு பட்டை எடுத்திருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்லேயே நம்ம தயிர் சேர்த்திக்கிறோம். ஒரு 4 குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்திக்கிறோம். இப்போ தாளிப்புக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு. இது 1 கிலோ வெங்காயம் இருக்கும். இதோட ஒரு கைப்பிடி அளவு மல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, இதோட பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு, அன்னாச்சி மொக்கு, மராத்தி மொக்கு, பிரியாணி இலை, கடல் பாசி, இது எல்லாத்தையும் எடுத்து தனியாக முதல்ல ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 250 ml நெய் சேர்த்துக்கிறோம். ஒரு 200 ml அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 10லேருந்து 15 ஏலக்காய் சேர்த்துக்கிறாங்க. ஏலக்காய் நல்லா பொரிஞ்சதும் காரத்துக்காக ஒரு 15 மிளகாயை சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற எல்லா மிக்ஸையும் இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 1 கிலோ தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்காரு, அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஆல்ரெடி நம்ம தயிர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இனி தயிர் ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம் மசாலாவோட. பாருங்கள், மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இப்போ பிரியாணி மசாலா 50 கிராம், சில்லி பவுடர் 50 கிராம் சேர்த்துக்கிறோம். இதோட பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். 5 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். இப்போ இதையெல்லாம் நல்லா ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இந்த மசாலாவில் சேர்த்துடலாம். ஆல்ரெடி தண்ணி காய வச்சு வச்சுருக்காரு, அந்த தண்ணியை சேர்த்திட்டாரு. அப்போ தான் சீக்கிரமாக குக் ஆகும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. சிக்கன் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு வெந்திருக்கும். இப்போ நம்ம 5 கிலோ அரிசி எடுத்து ஆல்ரெடி அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கு. இதையும் நல்லா ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். அரிசி சேர்த்துனதுக்கப்புறம் ரொம்ப மிக்ஸ் பண்ண வேண்டாம், இல்லைன்னா அரிசியெல்லாம் உடஞ்சிரும். லைட்டாக ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இந்த மாதிரி ஒரு கொதி வரும்போது மறுபடியும் ஒரு முறை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. கடைசியாக கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை புதினா தழை சேர்த்துக்கலாம். அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வர வரைக்கும் இது இப்படியே குக் ஆகட்டும். அப்பப்போ லைட்டாக இந்த மாதிரி கலரி விடுங்க. ரொம்ப கலரிட்டே இருந்தீங்கன்னா சாதம் வந்து உடஞ்சிரும். இப்போ ரெண்டு ஈவனாக இருக்கும்போது இந்த மாதிரி வாழை இலையை உள்ளே மடித்து வச்சிடுறாரு. இனிதான் தம் போட போகிறாங்க. இவர் வித்தியாசமாக போட்டார் தம்மு. கொஞ்சமாக பெரிய வாழையில தண்ணி வச்சுட்டு சூடாக இருக்கிற தண்ணியை வந்து இந்த பிளேட்டில் ஃபுல்லாக ஊற்றி விட்டுட்டாரு. நான் இந்த மாதிரி தம் போடுறதை நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். குக் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் எல்லாத்தையும் இறச்சி எடுத்துட்டாங்க. இப்போ தம் உடச்சி பிரியாணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சூப்பரான chicken biryani ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.